Hello friends, welcome. இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்குல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டும் சொல்லலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. மரவள்ளி கிழங்கு, கம்பு கிழங்கு, ஏழை கிழங்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதை. இதோட ஒரு நெல்லிக்காய் ஜூஸும் பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸு எல்லாம் சுகர் போட்டு பண்ணுவாங்க. சுகர் போ சுகர் போடாமல் தான் சாப்பிட்ணும் ஜூஸ்லாம். இது வந்து சால்ட் போட்டு பண்ணுறேன். அதையும் செஞ்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் நம்ம. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு தாளிக்க தாளிக்கலாம். மரவள்ளி கிழங்குக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். ஆல்ரெடி நான் கிழங்கு வந்து குக்கரில் கட் பண்ணி போட்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த கடுகுலாம் தாளித்து அப்புறம் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்து வதக்கி விடுங்க. அது கூட ஒரு ஆஃப் குக் ஆனதுக்கப்புறம் இந்த பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எந்த கிழங்கு சேர்த்தாலுமே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. குக்கரில் நான் ஒரு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு ஒரு விசிலுக்கு மேலே வைக்காதீங்க, குழஞ்சிரும், அப்புறம் சாப்பிட நல்லா இருக்காது. இது கூட ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் அதிலோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். காலைல ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் பார்க்கலாம் நம்ம. மிக்சி ஜாரில் நெல்லிக்காய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாலு நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். எத்தனை நெல்லிக்காய் வேணாலும் போட்டுக்கோங்க. நாலு நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். இதோட ஒரு துண்டு இஞ்சி, இஞ்சி நல்லா வாசனையாக இருக்கும், சேர்த்துக்கோங்க இஞ்சி. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, இதோட புதினா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. புதினா இல்லை நான் சேர்க்கல, புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போது அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது, ஃபில்டர் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. நல்லா ஃபில்டர் பண்ணி இது கூட ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நாலு கிளாஸ் நான் நாலு நெல்லிக்காய் போட்டிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க போதும். நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அந்த நெல்லிக்காய் சாறை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இது டெய்லியே காலையில் காலையில் குடிக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுதான் ரெடி ஆயிடுச்சு நம்ம ஜூஸ். இது நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்க வேண்டியதான். ஓகே, குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹெல்த்தியான, ஒன்றும் செய்யாது உடம்புக்கு. காலையில் டெய்லி ஒரு கிளாஸ் குடிச்சிருங்க. Okay friends, thank you, bye.